மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்ததை ஒட்டி தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்திலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் இசக்கிராஜாவிடம் கேட்கலாம். இசக்கிராஜா, வணக்கம். மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்ததையொட்டி மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ளனர். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
ஆஹ் நிச்சயமாக மோகன், அதாவது கடல் வளத்தை பாதுகாக்க தூத்துக்குடி இந்திய கடல் கடல் வளம் வந்து கடல் கடல் துறை சம்பந்தமாக சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. மீன்களுடைய இனப்பெருக்கம் காலமாக காலத்தை முன்னிட்டு வங்காள விரிகுடா கடல் பகுதியில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஆழ்கடல் மீன்பிடிப்புக்கு வந்து ஈடுபடும் விசைப்படகுகள் வந்து ஏப்ரல் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜூன் பதினான்காம் தேதி வரை அறுபத்தோரு நாட்கள் வந்து மீன்பிடி தடைகாலமாக அமல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த காலத்துல வந்து மீன் பிடிப்பதற்கு விசைப்படகுகள் வந்து கடலுக்கு செல்வ செல்வது முற்றிலுமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். இந்த காலத்தை வந்து மீனவர்கள் தங்களோட படகுகளை வந்து சீரமைப்பதற்கு வர படகுகளுக்கு வர்ணம் தீட்டுவது, வலைகளை சரிபார்ப்பது உள்ளிட்ட பணிகளை வந்து மேற்கொள்வாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில இருந்து தருவகுளம், வேம்பாறு உள்ளிட்ட பகுதி வந்து மீன்பிடி தொழில் வந்து பிரபலமாக நடந்து வரக்கூடிய கடற்கரை கிராமங்கள். இந்த பகுதியில் ஆழ்கடல் மீன்பிடிப்புல வந்து ஏறத்தாழ ஐநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படகுகள், விசைப்படகுகள் வந்து துறைமுக மீன்பிடி விசைப்படகுகள் வந்து மீன்பிடி தொழில் செய்து வருகின்றன. இந்த இந்த ஐநூத்தி நாற்பது படகுகள் வந்து இந்த அறுபத்தோரு நாட்கள் வந்து மீன்பிடி தொழில் செய்யாமல் கரைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தூ மாவட்டத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ இந்த தொழிலை நம்பி இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து நேரடியாக மீனவர்கள் வந்து இந்த தொழிலை செஞ்சு வராங்க. இந்த நிலையில வந்து நேற்று இரவு நேற்றோடு இந்த மீன்பிடி தடைகாலம் வந்து அறுபது அறுபத்தொரு நாள் தடைகாலம் வந்து நிறைவு பெற்றதை தொடர்ந்து இன்று அதிகாலை வந்து தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து தூத்துக்குடி துறைமுகத்தில் மட்டும் மீன்பிடி துறைமுகத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ முன்னூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் வந்து மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வராங்க. அவங்க வந்து இன்னைக்கு அதிகாலையில நேற்று நேற்று முதலே விசைப்படகுகளுக்கு வந்து டீசல் நிரப்புவது, மீன் மீன்களை பிடிப்பதற்கு ஐஸ் கட்டிகளை ஏற்றுவது உள்ளிட்ட பணிகளை வந்து நேற்று காலை முதலே செய்து வந்தாங்க. இன்று அதிகாலை ஐந்து மணிக்கு வந்து விசைப்படகுகளான ஏறத்தாழ இருநூறு தூத்துக்குடி விசை துறைமுகத்தில் இருந்து மட்டும் இருநூறுக்கு மட்டும் இருநூறு மேல் மீன் மீன்பிடி படகுகளும் தருவைக்குளம், வெம்பாறு என உள்ளிட்ட பகுதியை சேர்ந்த ஐநூறு ஐநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் வந்து இன்று மீன்பிடிக்க ஆழ்கடை விசைப்படகுகள் வந்து ஆழ்கடலுக்கு வந்து மீன் பிடிப்பதற்காக புறப்பட்டு சென்றன. கடந்த அறுபத்தோரு நாட்களுக்கு பிறகு இந்த முதல் முறையாக மீன்பிடிக்க செல்வதால் மீனவர்கள் மிகுந்த நம்பிக்கையோடு மீன்கள் அதிகமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு கடலுக்கு சென்றிருக்கின்றனர் மோகன்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி இசக்கிராஜா.